Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்குறோம். இந்த பாடத்தில் ஜனபதங்களும் மகாஜனபதங்களும் எவ்வாறு தோன்றியன, அது தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்ற காரணிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி குடித்தலைமையிலிருந்து முடியாட்சி அரசுகளாக எவ்வாறு மாற்றம் பெற்றன அப்படின்ற விஷயத்தையும் மௌரிய பேரரசனுடைய மகத்துவம் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? சரி, கிமு 6ஆம் நூற்றாண்டு அப்படின்றது இந்திய வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக சொல்லப்படுது. புதிய சமயங்களான சமணமும் பௌத்தமும் இந்த சமயத்தில் தான், இந்த காலகட்டத்தில் தான் தோன்றுது. அதே மாதிரி புதிய அரசுகள் இந்தியாவில் தோன்ற ஆரம்பிக்குது. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா கங்கை சமவெளியில் வாழ்ந்த மக்கள் அரசியல், சமூக, பொருளாதார வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. வட இந்தியாவில் புதிய அறிவு வளர்ச்சி தோன்றிய காலமாக இந்த காலகட்டத்தை சொல்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த சமூக மாற்றத்திற்கு இரும்பு குறிப்பிடத்தக்க பங்கினை வகிக்குது. கங்கை சமவெளியில் பார்த்திங்கன்னா வளமான மண், அது போக என்னது இரும்பு கிடைக்குது. ஸோ அந்த இரும்பு கிடைச்சதன் காரணமாக விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய உபகரணங்கள் ஃபுல்லாமே செய்வதற்கு இந்த இரும்பு பயனாகுது. அது போக இரும்பு கைவினைப் பொருட்கள் உற்பத்தியை எளிதாக்குது. அதுபோக வேளாண் உபரியும் அதிக அளவிலான கைவினைப் பொருட்கள் உற்பத்தியும் வணிக மற்றும் பரிமாற்ற மையங்களாக என்ன செய்யப்படுது, இந்த கங்கை சமவெளி தோன்றுது. அதுபோக இந்த வளர்ச்சி காரணமாக நகரங்கள் பெருநகரங்களும் உருவாவதற்கு இது என்ன செய்து வழிவகுக்குது. இரும்பை பயன்படுத்துவதில் ஒரு நிபுணத்துவம் ஏற்பட்டு அது என்ன செய்யுது அப்படின்னா மகாஜன பதங்களை பேரரசுகளாக உருவாக்குது. ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப இந்த காலகட்டத்தில் கிமு 6ஆம் நூற்றாண்டில் இருவகைப்பட்ட அரசுகள் செயல்பட்டுச்சு. அதில் ஒன்று பேர் கன சங்கங்கள், இரண்டாவது பேர் என்ன அப்படின்னா முடியாட்சி அரசுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கன சங்கங்கள் அப்படின்றது முடியாட்சி முறைக்கு முன்னால் மேட்டுக்குடி மக்கள் அடங்கிய குழுவை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கன சங்கங்கள் அப்படின்னு சொல்கிறோம். முடியாட்சி அரசுகள் அப்படின்றது மன்னராட்சி முறையில் அமைந்த அரசை தான் என்ன சொல்கிறோம்னா முடியாட்சி முறை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த ஜனபதங்கள் அப்படின்றதையும் மகாஜனபதங்கள்னால் என்னன்றதை அடுத்து பார்க்க போகிறோம். அதாவது மக்கள் குழுவாக குடியேறிய தொடக்க காலத்தில் இருந்த இடத்த தான் என்ன சொல்கிறோம்னா ஜனபதம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஜனபதங்கள் குடியரசுகளாகவோ சிற்றரசுகளாகவோ ஆகுது. கங்கை சமவெளியில் இரும்பினுடைய பரவலான பயன்பாட்டால் பரந்து விரிந்த மக்கள் வாழும் பகுதிகள் தோன்றுது. அதுதான் என்ன ஆகுது அப்படின்னா ஜனபதங்கள் என்னவா உருவாகுது, மகா ஜனபதங்களாக மாற்றம் பெறுது. ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப மொத்தம் 16 மகா ஜனபதங்கள் தோன்றுது.
இந்த 16 மகாஜனபதங்கள் பார்த்திங்கன்னா கிமு 6ஆம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் இந்த 16 மகாஜனபதங்கள் இருந்ததற்கு சான்றுகள் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா வாழ்ந்த மக்கள் நாடோடி வாழ்க்கை முறையையும் இரத்த உறவுகளையும் அடிப்படையாக கொண்ட ஒரு சமூகம், வேளாண் சமூகம் தான் என்ன செய்யப்பட்டது இந்த காலகட்டத்தில் இந்த காலம் தொடங்கியது. இது போக வாணிகம் செய்கிறது, பரிமாற்றம் செய்யவும் இந்த காலகட்டம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நன்கு கட்டமைக்கப்பட்ட வலுவான ஆட்சி வந்து இந்த காலகட்டத்தில் நடைபெற்றிருக்கு. ஓகேவா? இந்த 16 மகாஜனபதங்கள் அப்படின்றப்ப குரு, பாஞ்சாலம், அங்கம், மகதம், வஜ்ஜி, காசி, மல்லம், கோசலம், அவந்தி, சேதி, வச்சம், மச்சயம், சூரசேனம், அஸ்மகம், காந்தாரம் மற்றும் காம்போஜம். இப்படி 16 மகாஜனபதங்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் தோன்றுது. இந்த 6ல் 4 வந்து மிக முக்கியமானவை. அந்த 4 எவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகதம். மகதம் வந்து இப்போ தற்காலத்தில் பீகார், அதுதான் மகதம். அதே மாதிரி அவந்தி வந்து இப்போ இருக்கக்கூடிய உஜ்ஜயினி தான் அப்பொழுது என்னென்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு, அவந்தி. அடுத்து கோசலம். கோசலம் பார்த்திங்கன்னா கிழக்கு உத்தரப்பிரதேசம் தான் என்னது கோசலம் அழைக்கப்பட்டிருக்கு. வச்சம். வச்சம் அப்படின்றது கோசாம்பி, அலகாபாத். ஸோ இந்த 4ம் தான் இந்த 16ல் மிக முக்கியமான மகாஜனபதங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா மகதம் ஒரு பேரரசாக உருவாகுது. மகதம் வந்து பேரரசாக உருவாவதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுதான் மகதம். நம்மளுடைய இந்திய வரைபடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தியா, இதுதான் மகத பேரரசு. இந்த மகதம் எழுச்சி அடைவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கங்கை சமவெளியினுடைய கீழ்ப்பகுதியில் இது அமைந்திருக்கு. அதே மாதிரி வளமிகுந்த பகுதி இது. அதனால் வேளாண் விளைச்சலை என்ன செய்யப்படுது, இங்கே அதிகமாக அதிகரிக்குது. அரசுக்கு அதனால் என்ன ஆகுதுன்னா நிலையான வருமானம், கணிசமான ஒரு வருமானம் கிடைக்குது. அடுத்து அடர்ந்த காடுகள் இருக்கிறனால கட்டுமானத்துக்கு தேவையான மரங்களும் படைக்கலன்கள் உற்பத்தி செய்வதற்கான எல்லாமே என்ன செய்யுது, காடுகள்லேருந்து யானைகள் எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி அதிக அளவிலான இயற்கை வளங்கள், குறிப்பாக பார்த்தோம்னா இரும்பு ஆயுதங்கள் செய்வதற்கு என்ன செய்யப்படுது, இது மேம்படுத்தி கொள்வதற்கு இந்த இடம் ரொம்ப பயன்பாடாக அமையுது. வணிகம், வர்த்தகம், அதனுடைய வளர்ச்சி வந்து மக்கள் இடம் விட்டு இடம் செல்வதற்கும் தொழில் மையங்களை குடியேற செய்வதற்கும் இது பயன்பாடாக இருக்குது. அதனால் நகரமயமாதல் ஏற்பட்டு மகதம் என்னவா உருவாகுது, ஒரு பெரிய பேரரசாக. இந்த மேப்பில் நமக்கு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இந்த பிங்க் கலரில் இருக்கிறதா மகத பேரரசு. ஓகேவா? இந்த மகத பேரரசில் பண்டைய காலத்தில் என்னென்ன அரசுகள் ஆட்சி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்க போகிறோம். 4 அரசு வம்சங்கள் மகதத்தில் ஆட்சி பண்ணுச்சு. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஹரியங்கா வம்சம், இரண்டாவது சிசுநாக வம்சம், மூணாவது நந்த வம்சம், நாலாவது மௌரிய வம்சம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு ஹரியங்கா வம்சம் பற்றி பார்க்க போகிறோம். ஹரியங்கா வம்சம் அப்படின்னா அந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா பிம்பிசாரர் அப்படின்றவர் தான். இந்த மன்னர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தன்னுடைய அண்டை நாடுகளோட என்ன செய்கிறாருன்னா திருமண உறவு வைத்துக் கொள்கிறார். அதனால் நட்பு நாடுகள் ஆயிராங்க அண்டை நாடுகள். அது போக படையெடுப்பின் காரணமாகவும் என்ன செய்கிறார் அப்படின்னா தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்துகிறார். அப்படி பார்க்குறப்ப லிச்சாவி, மதுரா, கோசலா இந்த பகுதிகள் எல்லாமே இவருடைய நாட்டோட என்ன செய்யப்படுது, சேர்த்து கொள்ளப்பட்டு ஆட்சி செய்யப்படுது இந்த பிம்பிசாரரால். இவருக்கு பின்னாடி இவருடைய பையன் வரார். அவர் பேர் என்னன்னா அஜாத சத்ரு. இவருடைய பீரியடில் ராஜகிரகத்தில் முதல் பௌத்த சமய மாநாட்டை இவர் கூட்டுறார் இந்த அஜாத சத்ரு. அடுத்து இவருக்கு அடுத்து இவருடைய பையன் பேர் என்னன்னா உதயன். இவர் என்ன செய்கிறார்னா பாடலிபுத்திரத்தை புதிய தலைநகராக உருவாக்குறார். ஸோ இதுதான் என்னென்னா ஹரியங்கா வம்சத்தினுடைய ஆட்சியாளர்கள் பற்றிய தகவல். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிசுநாக வம்சம். சிசுநாக வம்சம் அப்படின்றப்ப இந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் பேர் என்ன அப்படின்னா காலசோகர் அப்படின்றவர் தான். இவருடைய பீரியடினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா ராஜகிருகத்தில் இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா இரண்டாவது புத்த சமய மாநாட்டை இவர் கூற்றாரு. அதே மாதிரி தலைநகரையும் பாடலிபுத்திரத்திலிருந்து ராஜகிரகத்துக்கு மாற்றாரு இந்த காலசோகர். அவ்வளோதான் சிசுநாகர் பற்றிய தகவல். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது மூணாவது மரபு நந்த மரபு. இந்த நந்த மரபு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நந்தர்களுடைய வம்சத்தை தோற்றுவித்தவர் பேர் மகாபத்மநந்தர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் அந்த பேரரசை தோற்றுவிப்பதற்கு காரணம். இவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மகன்கள் 8 பேர் ஆட்சி பண்ணுறாங்க. ஸோ அவங்கள சேர்த்து என்ன அப்படின்னா நவநந்தர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. கடைசி அரசர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனநந்தர். இந்த தனநந்தர் வந்து சந்திரகுப்த மௌரியரால் என்ன செய்யப்பட்டார், தோற்கடிக்கப்பட்டார். இத்தோட நந்த வம்சமானது என்ன இது முடிவுக்கு வந்துடுது. அதே மாதிரி பார்த்தோம்னா மகத நாட்டில் நாலந்தா அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி. இப்போ இருக்க யூனிவர்சிட்டிஸ் மாதிரி பண்டைய காலத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி தான் என்ன நாலந்தா. இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் யுனெஸ்கோனுடைய உலக பாரம்பரிய சின்னமாக இருக்குது. இது குப்தர்கள் காலத்தில் தான் இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கல்வி மையமாக திகழ்ந்தது. நாலந்தா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது ஒரு சமஸ்கிருத சொல், அதாவது வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படின்ற பொருள்படக்கூடியது தான் அந்த நாலந்தா அப்படின்றது. இப்போ நம்ம 3 வம்சத்தை பற்றி தகவலை பார்த்துட்டோம். நாலாவது என்ன வம்சம் அப்படின்னா மௌரிய பேரரசை பற்றி பார்க்க போகிறோம். மௌரிய பேரரசு அப்படின்னு சொல்கிறப்ப மௌரிய பேரரசு இந்தியாவில் இருந்ததற்கான சான்றுகளை ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்கிறோம். சான்றுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தொல்லியல் சான்றுகள். தொல்லியல் சான்றுகள் அப்படின்னா முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள் இவங்களுடைய காலகட்டத்தில் கண்டறியப்பட்டிருக்கு. கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அசோகருடைய கல்வெட்டு, அவருடைய பேராணைகள், ஜூனகத் கல்வெட்டு. அதே மாதிரி மதச்சார்பற்ற இலக்கியங்கள் அப்படின்னா கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், விசாகதத்தருடைய முத்ரா ராட்சசம், மாமூலனாருடைய அகநானூற்று பாடல், இதெல்லாமே பார்த்திங்கன்னா மதச்சார்பற்ற இலக்கியங்களாக சொல்லப்படுது. மதம் சார்ந்த இலக்கியங்கள் அப்படின்னா சமண பௌத்த நூல்கள், புராணங்கள். வெளிநாட்டு சான்றுகள் அப்படின்னா தீபவம்சம், மகாவம்சம், இண்டிகா. இது பார்த்திங்கன்னா இலங்கையினுடைய இருந்த நூல்கள் தான் இதெல்லாமே, தீபவம்சம், மகாவம்சம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மௌரிய பேரரசு இந்தியாவில் இருந்ததற்கான சான்றுகளாக கண்டறியப்பட்டிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த மௌரிய பேரரசு அப்படின்றது இந்தியாவினுடைய முதல் பேரரசாக சொல்லப்படுது. மௌரிய பேரரசனுடைய தலைநகர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இப்போ இருக்கக்கூடிய பாட்னா தான் அந்த காலத்தில் என்னன்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு, பாடலிபுத்திரம். அதே மாதிரி என்ன மாதிரியான ஆட்சி நடைபெற்றுச்சு அப்படின்னா முடியாட்சி. வரலாற்றில் இவங்களுடைய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிமு 322லேருந்து 187 வரைக்கும் உள்ள காலகட்டம் தான் மௌரிய பேரரசனுடைய காலம். முக்கியமான அரசர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர், அசோகர். ஸோ இந்த 3 பேரும் தான் இந்த மௌரிய பேரரசில் மிக சிறப்பான ஆட்சியாளர்களாக சொல்லப்படுறாங்க. ஓகேவா? அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்திரகுப்த மௌரியரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சந்திரகுப்த மௌரியர் பார்த்திங்க அப்படின்னம்னா நந்த வம்சத்தினுடைய கடைசி அரசர் தனநந்தரை கொன்றுட்டு என்ன செய்கிறார், அவர் ஆட்சி பீடத்துக்கு வர்றாரு. அப்படி ஆட்சி பீடத்துக்கு வந்த இவருடைய காலகட்டத்தில் தான் இந்தியா என்னவாகுது, ஒரு பெரிய பேரரசாக எழுச்சி அடையுது. இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா சமண துறவியான பத்திரபாகு அப்படின்றவர் இவரை என்ன செய்கிறார், வழி நடத்தி செல்றார். அவருடைய முயற்சியின் காரணமாக இவர் சமண மதத்தை மிக தீவிரமாக பின்பற்றார். அப்படி பின்பற்றியது மட்டுமில்லாமல் தன்னுடைய நாடெல்லாம் விட்டுட்டு என்ன செய்கிறாருன்னா அந்த துறவியோடனே என்ன செய்கிறாரு, அப்படியே வந்துடுறார். அப்படி வர்றப்ப என்ன செய்கிறார் அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சரவண பெலகொலா அப்படின்ற இடத்துல தங்கி அப்படியே உண்ணா நோன்பிருந்து என்ன செய்கிறார் அப்படின்னா உயிர் துறந்துறாரு சந்திரகுப்த மௌரியர். இந்த உண்ணா நோன்பிருந்து உயிர் துறத்தல் அப்படின்றது சமண சமயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அக்காலத்தில் பின்பற்றிய ஒரு முறை. ஸோ அந்த முறையை மன்னராகிய சந்திரகுப்த மௌரியர் என்ன செய்யிருக்கார், பின்பற்றியிருக்காரு. ஸோ அத்தோடு அவருடைய காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அவருக்கு அடுத்து யார் வர்றா அப்படின்னா பிந்துசாரர் வர்றாரு. இந்த பிந்துசாரருடைய இயற்பெயர் பார்த்தோன்னா சிம்கசேனா அப்படின்றத இவருடைய இயற்பெயர். இவர் வந்து கிரேக்கர்கள் வந்து பிந்துசாரரை வந்து என்ன சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா அமிர்த கதா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அமிர்த கதானா என்ன அர்த்தம்னா எதிரிகளை அழிப்பவர் அப்படின்னு பொருள்படக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு தீர வீரராக இருந்திருக்கார் இந்த பிந்துசாரர். இவருடைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவருடைய ஆட்சி இந்தியாவில் பெரும் பகுதியில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இவருடைய ஆட்சி செயல்பட்டிருக்கு. இவருக்கு அடுத்தபடியாக இவருடைய ஆட்சி காலத்திலே தன்னுடைய பையனான அசோகரை என்ன செய்கிறார் அப்படின்னா உஜ்ஜயினியினுடைய ஆளுநராக நியமிக்கிறார்.
அப்புறம் அவர் பிந்துசாரர் இறந்த பின்னாடு அடுத்த ஆட்சியாளரை யார் வந்து சேர்றா? அசோகர் வர்றாரு. ஓகேவா? இப்படித்தான் பண்டைய மகதத்தில் அரச வம்சங்கள் காணப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கி நாம் 4 வம்சங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதில் மௌரிய வம்சத்தில் யாரை பற்றி வரைக்கும் பார்த்துருக்கோம்? பிந்துசாரர் பற்றிய தகவலை பற்றி பார்த்துருக்கோம். ஓகேவா? சரி, thank you students.